கனடாவிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா சென்ற ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று விசா காரணமாக நெருக்கடிக்கு முகம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் சென்ற நிலையில் அங்கிருந்து கப்பல் மூலம் தமிழ்நாட்டுக்கு செல்ல தீர்மானித்துள்ளனர். அதற்கமைய இந்தியா செல்வதற்கான விசாவினை ஆன்லைன் மூலம் பெற்றுள்ளனர். அதற்கமைய இந்தியா செல்வதற்கான விசாவினை ஆன்லைன் மூலம் பெற்றுள்ளனர். அதற்கமைய நேற்றைய தினம் காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு சென்றபோது அவர்களுக்கான குடிவரவு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அவர்கள் கப்பல் மூலம் இந்தியா செல்ல முடியாது என அதிகாரிகளால் மறுக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட தம்பதி தெரிவித்துள்ளனர். ஆன்லைன் விசா பெற்றுக் கொள்ளப்பட்ட நிலையில் அது கடவுச்சீட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கவில்லை என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி தமது பயணத்தை தடுத்துள்ளனர். இந்த நிலையில் இலங்கைக்கு சுற்றுலா வருவோர் இந்தியா செல்ல விரும்பினால் விசா பெறும்போது அது குறித்து முறையாக விசாரித்து செயற்படுமாறு கனடா வாழ் ஈழத்தமிழ் குடும்பம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து அவர்கள் தெரிவிக்கையில்,
நாங்கள் கனேடியன் சிட்டிசன். கப்பலில் போகிறதுக்காண்டி வந்து நாங்கள் கேகேஸ்லேருந்து நாகப்பட்டினத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் மார்ச்சும் வந்து நாங்கள் அது கப்பல் வந்து கேன்சல்னு சொல்லி நாங்கள் திரும்பி போனாங்க. இது இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து எல்லாம் செக்இன் பண்ணி உள்ளுக்கு விட்டுட்டு போய் நாங்கள் ஃபைனல் செக்கப்புக்கு போக சொல்லிக்கணும், இந்த இ விசா வச்சிருக்கிறபடியால் எங்களை விட மாட்டேன்னு சொல்லி உள்ளுக்கு அங்கே விட மாட்டாங்க, நீங்கள் வேணும்னா ஃப்ளைட்டில் போகணும்னு சொல்லி. நாங்கள் பாஸ்போர்ட்டில் விசா குத்தி இருக்கணும். இந்தியன் எம்பசிக்கு போய் பாஸ்போர்ட்டில் அந்த ஸ்டிக்கர் மாதிரி அதை ஒட்டினா தான் தாங்கள் எல்லாம் பண்ணுவோம்.
அது நாங்கள் இந்தியாவுக்கு
இல்லாட்டிக்கு முதல் நாங்கள் போயிருந்தால் ஃப்ளைட்லேயோ என்னத்துலேயோ போயிருந்தால் அதை இதுக்கு அக்செப்ட் பண்ணி இப்படி தெரியல. அது ஆட்டோவும் காசு கொடுக்கணும், எல்லாருக்கும் காசு கொடுத்து அங்கே திரும்பி போயிட்டோம். ஆல்மோஸ்ட் அங்கே நாங்கள் நல்லூர் அடியிலேருந்து வந்த நாங்கள் இப்போ அங்கே போய் திரும்பி வரீங்க அவங்களை கூட்டிக் கொண்டு போகிறாங்க.
எல்லாம் வேஸ்ட் டைம், வேஸ்ட் மணி.
எல்லாம் வேஸ்ட் தானே. அப்போ நாங்கள் இப்போ எங்களை சொல்லிச்சுன்னா ஏர்போர்ட்டில் போய் ஃப்ளை பண்ண சொல்லிக்கணும். ஆனால் நாங்கள் அது இனி டயர்டாக போயிட்டோம், இனி வீட்டை போக மட்டும் போயிட்டோம். ரிஃபண்ட் வேணுமா அல்லது சேஞ்ச் பண்ண வேண்டு. அப்போ நாங்கள் போடுறேன்ட்டு ஐடியாவில் இருந்தானே சேஞ்ச் பண்ணி தாங்க ஒன்று இன்றைக்கு போட்டுட்டோம். அது அவைக்கு தெரியாது, என்னென்னா நாங்கள் ஆன்லைனில் எடுத்தாங்க டிக்கெட்டு. அப்போ இது வந்து ஏஜென்ட் மூலமாக தான் விசா எடுத்தோம். அப்போ ஏஜென்ட்னு சொல்ல இல்லை எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டிக்கெட் செய்தவையும்.
எப்படியும் உங்களுக்கு டிக்கெட் திரைக்குள்ள இந்தியன் விசா இருக்கான்னு செக் பண்ணி கொடுத்தானே தருவாங்க. நார்மலாக அப்படிதான் ப்ரொசீஜர்ஸ் வந்து.
அப்படி ஒன்றும்
செக் பண்ணி.
Okay, thank you.